எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். நம்ம பவானி லைஃப் ஸ்டைல் சமையல் வீடியோ பார்க்க வந்தவருக்கு welcome you. நான் மார்க்கெட் போயிட்டு வந்துட்டேன். முட்டை முடிஞ்சிட்டு எங்கள் விஸ்கிக்கு இன்னைக்கு முட்டை கொடுக்கணும். முட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். 6 முட்டை வாங்கிட்டு வந்தேன். வெயில் நிறையா இருக்குது பார்த்தீங்களா? அதனால் ஒரு 1/4 கிலோ தயிர் வாங்கிட்டு வந்துட்டேன். விஸ்கியும் சாப்பிடுவோம், நானும் சாப்பிடுவோம். 1 கிலோ உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்துட்டேன், 30 ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழத்தோட கதை கேளுங்க. நாம் வாழைப்பழம் வாங்க போனால் அரை டஜன் வந்து வாங்கிட்டேன். நான் கையில் வாங்கிட்டு அரை டஜன் பழத்தை நான் 100 ரூபா கொடுத்த உடனே அவர் எனக்கு மீதி 40 ரூபா தராரு. நான் கேட்டேன், எவ்வளோ தான் ஒரு டஜன் பழம்? அவன் சொல்ல 60 ரூபா ஒரு டஜன் பழம். நான் சொன்னேன், ஆப்பிள் விற்கிற விலத்துக்கு நீ பழத்தை விற்க சொல்ல, பழம் பெருசாக இருக்குது. நான் வந்து 40 ரூபா டஜன் நினச்சி நான் கணக்கு பண்ணேன். திருப்பி அவர்கிட்ட சண்டை போட்டு வேண்டாம்னு சொல்லிட்டேன். பக்கத்தில் ஒருத்தர் விற்றுக்கிட்டு இருந்தார், 40 ரூபா ஒரு டஜன், 60 ரூபா, 20 ரூபா நம்ம எதுக்கு கொடுக்கணும்? அவர்கிட்ட சண்டை போட்டு வேண்டாம்னு சொல்லி துட்டை தடனை வாங்கிட்டு பின்ன பக்கத்து கடையில் போய் வாங்கினேன் பாருங்கள். இது வந்து 20 ரூபா அரை டஜன் பழம். எப்படிலாம் உலகத்தில் ஏமாத்துறாங்க பாருங்கள். நம்ம ஒரு ரூபா ஒரு ரூபா வேர்வை சிந்தி சம்பாதிக்கிறோம். இவனுங்களை கொண்டு 20 ரூபான்னு சொல்கிறது என்ன ஃப்ரெண்ட்ஸ்? 60 ரூபாய் இவன்ட்டையும் 60 ரூபா பக்கத்தில் உள்ளவன்டான். சரி, இதே நான் பங்கு போட்டு வச்சுருக்கேன். நம்ம சாமிக்கு படைக்க போகிறேன். இது எங்கள் செல்லப்பாக்கு, எங்கள் விஸ்கிக்கு போது சாமிக்கு படைச்சிட்டு வந்துடலாம். சரிங்களா? சாமிக்கு படைக்கிற எந்த பொருளுமே லேசாக தண்ணி தெளிச்சிக்கணும். எப்படி எப்படி யார் கை போட்டுருக்குன்னு தெரியாதுல்ல. இப்போ பனானாக்கு வெயிட்டிங். நீ கொடுக்கல இன்னும். இது நான் சாமிக்கு காலையில் வச்சது. இதை எடுத்து அப்படியே நம்ம அந்த பக்கம் போட்டுடலாம். சரிங்களா? இது நம்ம காலையில் வந்து நம்ம புறா சாப்பிட்டு போயிடும். இதை கழுவ போட்டுடலாம். இது எங்கள் விஸ்கிக்கு பழத்தை கொடுத்துடலாம். எங்கள் விஸ்கி பனானா பைத்தியம். அரே, ஏதாவது சாப்பிட கொடுத்தா இப்படி இங்கே இங்கே ஓடி வந்துடுவா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழத்தூளி நான் டஸ்ட்பினில் போட மாட்டேன். அப்படின்னு வச்சேன்னா ஒரு செடிக்கு போட்டுருவேன். நல்லா உரம். நான் என் வீட்டில் வர்றது அப்படி தான் நான் போட. இருட்டாக இருக்குது, பயந்துடாதீங்க. லைட் எதுக்கு எல்லா இடத்துலையும் போடணும்னா போடலை. முட்டையை ட்ரையல் அடிக்கிடலாம். தயிரை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். 8 முட்டை 48 ரூபா. வெயிலுக்கு முட்டை சீப்பாகனு பார்த்தா விலை கூடிக்கிட்டே போகுது. கூடட்டும். இப்போ முட்டையை வேக போட்டால் ஒன்று விஸ்கிக்கு ஒன்று, என் சின்ன மகனுக்கு ஒன்று. இப்போ இந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணி எதுக்கு வேக போட்டுருக்கு, இதை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். Wait, follow me. இதோட மூடி போட்டு வச்சோம், நல்லா கொதிச்சிரும். முட்டை கொதி வந்துட்டு இப்போ அந்த ஸ்நாக்ஸ்க்காக கொஞ்சம் வேர்க்கடலை நல்லா முருவலாக வறுத்து அதை ஒரு டிஷ் பண்ணுவோம். அந்த ஸ்நாக்ஸ்க்காக தான் இது. இது தனி டிஷ் கிடையாது. வேர்க்கடலை நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இப்போ பிக்காதால் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பிக்காதாலுக்கு பாருங்கள், குட்டி குட்டி 3 தக்காளி, ஒரு 4 பச்சை மிளகா, பின்ன குட்டி குட்டி வெங்காயம், இந்த பாசி பருப்பு. இதுதான் பிக்காதால். இந்த 4 பல்லு பூண்டு. இப்போ இதை கழுவிடலாம். இதை நல்லா கழுவிட்டு இந்த தண்ணியை தூர ஊற்றிட்டு கழுவிட்டு பலபடி பிக்காதாலுக்கு ஏற்ற உப்பு, கொஞ்சமாக மஞ்சள். இதில் வேறு ஒன்றும் போடக்கூடாது. நல்லா வேக வச்சு எடுக்கணும். 5 நிமிஷத்தில் வெந்துடும். லேசாக அப்படியே கரண்டி வச்சு மச்சி தாளிச்சிடணும். இப்போ இங்கே கொஞ்சோண்டு சாப்பாடுக்கு, சாரி அரிசி சாப்பாடுக்கு அரிசியை கழுவி வச்சுட்டேன். சரிங்களா? இது பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்களா, 10 நிமிஷம் கூட ஆகாது, வெந்துடும்.
பிக்காதாலுக்கு பாஸ்மதி ரைஸ் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்நாக்ஸ்க்கு உருளைக்கிழங்கு வெந்துட்டா பார்க்கலாம். சூப்பராக வெந்துட்டு நீ கேஸை ஆஃப் பண்ணிட்டு தண்ணியை வடிகட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மே மாதம் ஊருக்கு வரலாம். நான் எங்கள் அக்கா 4 பேரும் 4 ஒரு ஐடியா பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் இப்போ எங்கள் பெரிய அக்காவுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணனால இப்போ ஊருக்கு போகிறோமா இல்லையான்னு அது ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது. அவங்கள நாங்கள் தனியாக விட்டு போனால் பின்ன நாங்கள் 3 பேரும் போனால் எங்கள் பெரிய அக்காவுக்கு வருத்தம் இருக்கணும். அதனால் அதை டிஸ்மோஸ் பண்ணியாச்சு. ஆனால் ஊர்லேருந்து எங்கள் சித்தப்பா பேரனுக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை வந்திருக்கு. ஃபோன் பண்ணியிருக்காங்க. பத்திரிக்கை ஒன்றும் இல்லை, ஃபோன் பண்ணியிருந்தாங்க அவங்க. நாங்கள் தானே சரி அப்படியே எங்கள் நாலாவது அக்காவுக்கு கேரளாவில் உடம்பு சரியில்லையே, அவங்களையும் பார்த்துட்டு கல்யாணம் முடிச்சுட்டு வரலாம்னு நினைக்கும் எங்கள் அக்காவை தனியாக விட்டு போகிறதுக்கு அவங்க ரொம்ப நாளாக வந்து என்னை ஊருக்கு போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க அந்த ஆப்ரேஷன் பண்ணனால எங்கள் ப்ரோக்ராம் டிஸ்மோஷன் ஆகிட்டு நாங்கள் இப்போ ஊருக்கு போகிறது கேன்சல் ஆனனால எங்கள் இப்போ ரெண்டாவது அக்கா வந்து நாளைக்கு காஷ்மீர் சுற்றி பார்க்க போகிறாங்க. அவங்க மகா அவங்க மாமியார் ஃபேமிலி கூட சுற்றி பார்க்க அனுப்புகிறாங்க. மூணாவது அக்கா வந்து அவங்க ஏதோ 4-5 இடம் போகிறேன்னாங்க, காசியெல்லாம் போகிறாங்களாம். அதனால் எங்களுக்கு ஊர் வர்றது கேன்சல். அந்த வேர்க்கடலை தொலியெல்லாம் நல்லா எடுத்தாச்சு. நீ ஊதி இதோட தொலியை நீக்கிடுவோம். இதை சும்மா நம்ம அடித்து எடுத்துக்கலாம், கடிப்படுற மாதிரி மாவு அரைக்கக்கூடாது. இப்போ என்ன ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன்னா ஜவ்வரிசி வடை கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். ஜவ்வரிசி வடைக்கு வந்து கம்பல்சரி உருளைக்கிழங்கு வேணும். ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். வேர்க்கடலை வறுத்து கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது அவ்வளோ போட்டு மேஷ் பண்ணணும். மேஷ் பண்ணிவிட்டு எல்லாம் போட்டு மேஷ் பண்ணிவிட்டு உங்களை நான் பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் மறுபடியும் வந்துட்டேன். நான் என்னென்ன போடுறேன் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிருவீங்களே. உருளைக்கிழங்குல அதுக்கப்புறம் இது சாபுதானா எடுத்து போடணும். ஜவ்வரிசி ஹிந்தியில் வந்து சாபுதானா சொல்லுவாங்க. சேம் ப்ரொசீஜர் நம்ம சாபுதானா கிச்சடி இப்படி தான் பண்ணுவோம். ஆனால் அதை எப்படி எண்ணெயில் கடாயில் எண்ணெய்லாம் ஊற்றிட்டு தாளித்து கொட்டுவோம். இப்போ பச்சை மிளகா, மல்லி, அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை, கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கையால் நல்லா கிளறணும். அப்போ தான் வந்து அது எல்லாம் மிக்ஸ் ஆகும். இப்போ நம்ம பிக்காதல் பருப்பு வேக வெந்துட்டு இருந்தால் லேசாக அந்த மத்து வச்சு இப்படி இப்படி அமுக்கி விட்டால் நல்லா மேஷ் ஆயிரும். ஒரு காலத்துலலாம் மத்துனா கட்டையில் உருட்டாக இருக்கும், வச்சு கட கட கடன்னு கசையணும். இப்போ பாருங்கள், மாடல் மாடலாக என்னென்னத்தெல்லாம் உலகத்தில் கண்டுபிடிக்கிறாங்க எல்லோரும். கடுகு, ஜீரகம், காய்ந்த மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒன்றும் பாதியமாக தட்டி வச்ச பூண்டு. தாளிக்கிறதுக்கு இவ்வளோ தான் வேணும், வேறு ஒன்றும் வேண்டாம். திங்ஸ் காயப்பொடி, காயப்பொடி பத்தாது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிக்காதால் எப்படி இருக்கும், ரசம் மாதிரி தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது கட்டியாக இருந்தால் அந்த டேஸ்ட் இருக்காது, ரசம் மாதிரி இருக்கும். ஊற்றி சாப்பிடும் போது வேறு லெவலாக இருக்கும். கட்டியாக இருந்தால் அந்த டேஸ்ட் வராது. நம்ம பிக்காதால் ரெடி. சுட சுட சாதமும் ரெடி, விஸ்கியும் ரெடி. இப்போ வாங்க சாபுதானா வடை பண்ணலாம். ரெண்டு குட்டி வடை எங்கள் சாமிக்கும் எங்கள் செல்லப்பாக்கும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வடை எப்படி வரும்னா வெளியே வந்து க்ரன்ச்சியாக வரும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடை வந்து வெளியே வந்து பார்த்திங்களா அப்படியே அப்படியே சவுண்டு மாதிரி வரும். உள்ளே வந்து அப்படியே சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் உள்ளே. இது வந்து இங்கே வந்து மும்பையில் நிறைய பேர் உப்பாஸ்க்கு விரதத்துக்குலாம் சாப்பிடுவாங்க. சேந்தா நமக்கு போடுவாங்க, அதில் ரெட் கலர் நமக்கு போடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சேந்தா நமக்குன்னா வேறு ஒன்றும் இல்லை, இந்த ஒரு பிங்க் கலரில் உப்பு, ஒரு உப்பு கிடைக்கும்ல, உப்பை வந்து மும்பையில் வந்து நமக்கு சொல்லுவாங்க. நான் அதை சொன்னேன், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வடை சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம பாருங்கள், கொஞ்சம் எல்லாம் பாப்பாடு கொஞ்சம் ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது என்னன்னு தெரியுமா? எங்கள் திருநெல்வேலியில் இது முறுக்கு வத்தல்னு சொல்லுவாங்க. எல்லாம் மோஸ்ட்லி எல்லா கல்யாண வீட்லையும் கொடுப்பாங்க. எனக்கு பாவக்காய், சாரி, கோவக்காய் வத்தல் மாதிரி இருக்குது. ஆனால் திருநெல்வேலியில் வந்து முறுக்கு வத்தல்னு சொல்லுவாங்க. இப்போ வாங்க, எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாம். உங்களுக்கு தெரியும், பாப்பாடு, சாபுதானா வடை அண்ட் 2 முட்டை, பிக்கா தால், சோறு. சமையல் பண்ணோன்னா மொதல் சாப்பாடு எங்கள் வீட்டில் சாமிக்கு தான், ரெண்டாவது தான் நாங்கள். சாமிக்கு சாபுதானா வடை, இது செல்லப்பாக்கு.